Welcome to Saravana real estate. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வாழப்பாடியிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற பஞ்சாயத்து தாரோட்டு மேலே இருக்கிற இடம் தாங்க இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பஞ்சாயத்து ரோட்டுக்கும் தெற்கு பக்கமாக இருக்கிறது தாங்க முதல் பாகம் 1 ஏக்கர். இந்த 1 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பயிரிட்டு இருந்தாங்க. இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குதுங்க. இந்த முதல் பாகத்தோட கிணறும் சேர்ந்து இருக்குதுங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். மஞ்சள் அறுவடைக்காக தண்ணீர் இப்போ திறந்து விட்டுருக்குறாங்க.
ரெண்டாவது பாகம் 90 சென்டில் வடக்கு வாசல் பார்த்து அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. இந்த வீட்டோட சதுரடி 1060 சதுரடிங்க. 2 பெட்ரூம் கொண்டது. இந்த 90 சென்டில் 2 கோழி பண்ணை செட்டு அமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு செட்டுமே 2000 சதுரடி இருக்குங்க. இந்த அழகான விவசாய தோட்டத்தோட 1 ஏக்கர் விலை 75 லட்சம் மட்டும்தாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.